சனி பகவான் பரிகார தலங்கள். திருநள்ளாறு. புதுச்சேரி அருகே உள்ள காரைக்கால் யூனியன் பிரதேசத்தில் திருநள்ளாறு சனி பகவான் கோவில் அமைந்துள்ளது. புராதன சிறப்பு கொண்ட இந்த கோவில் கிபி ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்ததாகும். பக்தர்கள் முதலில் நளதீர்த்தத்தில் புனித நீராடிவிட்டு அதன் பிறகே சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்கிறார்கள். அவ்வாறு செய்தால்தான் தோஷங்கள் நீங்கும் என்பது ஐதீகம். நல்லெண்ணெயை தலையில் தேய்த்து கொண்டு வடக்கு முகமாகவோ அல்லது கிழக்கு முகமாகவோ ஒன்பது முறை ஸ்நானம் செய்து தலை குளிக்க வேண்டும். அதன் பின்பு பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி குளத்திலும் தண்ணீர் தெளித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து கோவிலுக்குள் நுழைந்து வலமாக வந்து சொர்ண கணபதியை முதலில் வழிபட்டு சுப்பிரமணிய சன்னதியை தரிசனம் செய்து கொண்டு கற்பக்கிரகத்தில் தர்ப்பாரண்யேஸ்வரர் என்னும் திருநாமம் கொண்டு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை வழிபட வேண்டும். அவரை தரிசித்து வலம் வரும்போது கட்டை கோபுர சுவரில் சிறிய மாடத்தினுள் எழுந்தருளியுள்ள சனி பகவானை தரிசிக்கலாம். இவரை வழிபடதான் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து பக்தர்கள் குவிகிறார்கள். இத்தலம் பேரளம் காரைக்கால் ரயில் மார்க்கத்தில் அமைந்துள்ளது. அரிசொல் நதிக்கும் வாஞ்சை நதிக்கும் இடையில் இத்தலம் அமைந்திருப்பது சிறப்பு. இத்தலம் சப்தவிடங்க தலங்களுள் ஒன்றாக போற்றப்படுகின்றது. இத்தலத்திற்கு ஆதிபுரி, தர்ப்பிராண்யம், நகவிடங்கபுரம், நாளேஸ்வரம் என்ற வேறு பெயர்களும் உண்டு. நளனுக்கு நல்வழியை கொடுத்ததால் நல் கூட்டல் ஆறு திருநள்ளாறு ஆயிற்று. இறைவன் திரு தர்பாரண்யேஸ்வரர். இத்தலத்தில் சனீஸ்வர பகவானுக்கென தனி ஆலயம் உள்ளது. இது வைணவர்களுக்கும் சைவர்களுக்கும் உகந்த தலமாகும். இறைவி ஸ்ரீ பிராணாம்பிகை, போகமார்த்த பூன் முலையாள். தலவிருட்சம் தர்ப்பை, தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், நள தீர்த்தம். சனி பகவான் ஆயுள் காரகனாக விளங்குபவர். சனியைப் போல கொடுப்பவரும் இல்லை கெடுப்பவரும் இல்லை என்பது பழமொழி. அதனால் அனைவரும் இவரை பயபக்தியுடன் வணங்குவர். இத்தலத்தில் அனுக்கிரகமூர்த்தியாக விளங்கும் இவருக்கு தனி அஷ்டோத்திரம், சகஸ்ரநாம அர்ச்சனைகள் உண்டு. திருமால், பிரம்மன், இந்திரன், தசைபாலர்கள், அகத்தியர், அர்ஜுனன், நளன் முதலியோர் வழிபட்டு பெயர் பெற்ற தலமாகும். இச்சன்னதியின் முன்புறம் மகர கும்பராசிகளின் உருவங்கள் உள்ளன. சனி தோஷமுள்ளவர்கள் எள்முடிச்சு தீபம் போடும் பிரார்த்தனை இங்கு விசேஷம். நளத்தீர்த்தம் கோவிலுக்கு சற்று தள்ளியுள்ள இத்தீர்த்தத்தில் எண்ணெய் தேய்த்து நீராடுவது நல்லது. இதில் நவக்கிரகங்களுக்கும் தனித்தனி கிணறுகள் உள்ளன. அருள்மிகு தர்ப்பாரண்யேஸ்வரர் திருக்கோவில், திருநள்ளார், காரைக்கால், புதுவை மாநிலம், குச்சனூர். திருநள்ளார் சனீஸ்வர பகவானுக்கு சாப விமோசனம் அளித்தவர் குச்சனூர் சனி பகவான். இந்தியாவிலேயே சனீஸ்வரருக்கு என்று கோவில், மூர்த்தி, தீர்த்தம், தலம் ஆகிய மூன்று சிறப்புகளையும் கொண்டு விளங்கி வரும் தலம். சனி பகவான் சுயம்புவாக உள்ளது கூடுதல் விசேஷம். அஷ்டமத்து சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனி பிடித்தவர்கள் குச்சனூர் சென்று சுயம்பு சனி பகவானை வழிபட்டு சுகம் பெறலாம். மேலும் மூர்த்தியான குச்சனூர் சனி பகவானை வழிபட்டால் தீராத வயிற்றுவலி தீரும், திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், மந்தமான வியாபாரம் லாபத்தில் இயங்கும், நிலங்களில் அமோக விளைச்சல் இருக்கும். தேனியிலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தூரத்தில் குச்சனூர் உள்ளது. திருக்கொல்லிக்காடு. மங்கு சனியால் பாதிப்படைந்தவர்களுக்கு முப்பது வயதிலிருந்து அறுபது வயதிற்குள் பொங்கு சனி கண்டிப்பாக வரும். அப்படிப்பட்டவர்கள் சனி பகவானை மனதார வணங்கி வரக்கூடிய தலம்தான் பொங்கு சனி தலம். திருக்கொள்ளிக்கோடு சென்று வணங்கி வாருங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள். செல்லும் வழி திருவாரூர் விக்கிரவாண்டியத்தில் இருந்து இரண்டரை கிலோமீட்டர் தொலைவில் கோவில் உள்ளது.